வந்து இந்த இடத்துல நல்லா ஃபிட்டிங்காக இந்த பட்டி பிடிச்சி கொடுத்தாதான் இந்த பிளவுஸ் வந்து சப்போர்ட் ஆகும். இந்த இடத்துல பிடிச்சி கொடுக்கலனா மொத்த பிளவுஸும் லூஸ் ஆயிடும். அப்போ இதுக்கு நான் பிளவுஸை இப்படியே நான் மடிச்சேன் வச்சேன்னா மெஷர்மெண்ட் வராது. நம்ம பிளவுஸை எடுக்கிறோம் இல்லையா, எடுக்கும் போதே இந்த டாப் பாயிண்ட் தெரியுதுங்களா, இதுதான் கிராஸ். இந்த பாயிண்ட் வர கிராஸ்ல என் பிளவுஸ் எப்படி வைக்கும். இப்போ கிராஸ் கட் போட்டாங்கன்னா தண்ணியில போட்டால் கூட இழுத்து போடாம இன்னும் ஃபிட்டிங் நல்லா இருக்கும். இருக்காங்க கஸ்டமர் வந்து தூரத்தில் இருக்காங்க, அதே மாதிரி ஒர்க்கிங் உமனாக இருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க வந்து டெய்லி வந்து மெஷர்மெண்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு போக முடியாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க ஒரு அளவு ப்ளவுஸை யார்ட்டையாவது அண்ணன்கிட்டயோ தம்பிக்கிட்டயோ ஹஸ்பண்ட்டையோ யார்ட்டையோ கொடுத்து விடுவாங்க. அப்போ நம்ம வாங்கி வச்சிடறோம். கொடுத்தவங்க சொல்ல மறந்துட்டு போயிருப்பாங்க. அப்போ அந்த ஃபால்ட்டோட நீங்கள் கட் பண்ண என்ன ஆகும், அதே ஃபால்ட் தான் அடுத்து ரெப்ளிக் ஆகும். ஸோ எப்போ வந்து அளவு ப்ளவுஸ் வாங்கினாலுமே ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி, இந்த ப்ளவுஸு உங்கள் பாடியில் கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கா? ஃபஸ்ட்டு கேள்வி அதான் கேட்கணும். இல்லை செம்ம ஃபிட்டிங்கு பக்காவாக இருக்குது அப்படின்னா மட்டும் தான் இதை எடுக்கணும். இல்லை எனக்கு ஒன்றும் இல்லைங்க பக்காவாக இருக்குது ப்ளவுஸ் எல்லாம், ஆனால் பஸ்ட்டு மட்டும் கொஞ்சம் கரெக்டாக சீட் ஆக மாட்டேங்குது அப்படி ஒரு விஷயத்த சொல்லிடுவாங்க. கப்பு ஷேப் இல்லை, பஸ்ட்டு சீட் ஆகிறது விடுங்க, கப்பு ஷேப் இல்லை, ரொம்ப அமுங்கின மாதிரி இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா நீங்கள் டக்குன்னு என்ன பண்ணணும், டேப் எடுத்து ஷோல்டர்லேருந்து எபெக்ஸு, எபெக்ஸ்லேருந்து apex distance, fullest bust, upper body, இந்த நாலே நாலு மெஷர்மெண்ட்டை கண்டிப்பாக எடுக்கணும். ஏன்னா அப்போதான் நம்மளால அது கரெக்டாக பிளேஸ் ஆகியிருக்கா, அந்த செஸ்ட் ரவுண்டுக்குள்ளே அவங்க செஸ்ட் வருமான்றதை நம்ம வந்து மெஷர் பண்ணாதான் தெரியும். நம்ம பாட்டு அளவு ப்ளவுஸ் வாங்கி அப்படிங்களா சரி சொல்லிட்டு நம்ம நோட் பண்ணி விட்டுருவோம். ஆனால் எங்கே சரி பண்ணுவீங்க? கப்பு சீட் ஆகல சொல்கிறாங்க, அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி சரி பண்ண முடியும்? சரி பண்ண முடியாது. கஸ்டமரே கிளையண்ட்டே கிட்ட வந்தாதான் நம்மளால அதை மெஷர் பண்ணி சரி பண்ண முடியும். அது வரைக்கும் அந்த ப்ளவுஸை நம்மளால ஒன்றுமே பண்ண முடியாது. எதுவுமே பண்ணிடாதீங்க. ஸோ கிளையண்ட் வந்த பிறகு அவங்க பாடியில் இந்த நம்பர்ஸை மட்டும் எடுத்துட்டு shoulder to apex, apex to apex distance கண்டுபிடிச்சா நமக்கு எபெக்ஸ் வந்துடும். அப்போ அவங்க செஸ்ட் ரவுண்டோ பாடி ரவுண்டோ போட்டு பார்க்கும்போது இதையும் அதையும் வச்சு அனலைஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு ரொம்ப அமுங்கின மாதிரி ஃபீல் ஆகும். அதே மாதிரி கப்பு ஷேப்பு கரெக்டாக இருக்காது. இன்னொரு ஃபால்ட்டு சொல்கிறது என்னென்னா, ப்ளவுஸ் வந்து கரெக்டாக பட்டி வந்து கீழே உட்கார மாட்டேங்குது, பட்டி மேலே தூக்குது. இன்னொன்று பட்டி ஏன் மேலே தூக்கும் தெரியுங்களா? வேஸ்டோட மெஷர்மெண்ட் கரெக்டாக எடுக்கலைன்னா பட்டி மேலே தூக்கும். நமக்கு இந்த இடம் பிடிச்சு கொடுக்கணும். இந்த இடம் டைட்டாக இல்லைன்னா ப்ளவுஸ் கை தூக்குனா மேலே தூக்கு தானே செய்யும். அப்போ அவங்க வேஸ்ட்டுன்றது ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் மெஷர்மெண்ட் இந்த ஃபால்ட் யாராவது சொல்கிறாங்க, டைம் ஆனால் ப்ளவுஸ் தூக்குது, ஃப்ரண்ட் பட்டி தூக்குது, பேக்கில் தூக்குதுன்னு சொல்லுவாங்க, அதை கேட்டிருக்கலாம். இப்படி உட்காந்தா பேக்கில் தூக்குது, டைம் ஆனால் தூக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா அவங்களோட வேஸ்ட்டோட சர்க்கம்ஃபரன்ஸ் எடுத்துக்கணும். அப்போது அந்த வேஸ்டோட சர்க்கம்ஃபரன்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ப்ளவுஸில் அது அதிகமாக இருக்கும். அப்போ அதை கம்மி பண்ணிட்டீங்கன்னா ப்ளவுஸ் கரெக்டாக போய் பாடியில் உட்காந்துரும்.
அதே மாதிரி வேஸ்ட் பட்டிக்கு நம்ம இங்கே போடுறதெல்லாம் பட்டி வச்ச ப்ளவுஸ். அந்த பட்டி வச்ச ப்ளவுஸ்க்கு நம்ம வந்து அட்லீஸ்ட் ஒரு 3 லேயர் திக்கு கிளாத். இந்த ஸ்கூல்லலாம் வந்து அந்த பின்னஃபார்ம் கேர்ஸ்க்கு வருது. அதுக்கப்புறம் துப்பட்டா, ஸ்கூல் துப்பட்டாலாம் ரொம்ப திக்காக இருக்கும். அது ஸ்கூலோட பேண்ட்டு இல்லை மென்ஸோட பேண்ட்டு, உங்கள் ஹஸ்பண்டோட பழைய பேண்ட்டு, அந்த மாதிரிலாம் இருந்தால் சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி டம்ப் பண்ணி வச்சுக்கணும் ஒரு பாக்ஸில். எப்போல்லாம் பட்டி வருதோ அப்போ வந்து அந்த பேண்ட்டோட மெட்டீரியல், பின்னஃபார்ம் ஸ்கர்ட்டோட மெட்டீரியலை பட்டி போட்டிங்கன்னா பட்டி நல்லா பர்ஃபெக்டாக போய் உட்காந்துரும். பட்டி தானே, நம்ம எங்கே வேணால் வச்சு கட் பண்ணலாம் சொல்லிட்டு நீங்கள் லைட்டாக அது பயஸ் ஆனால் கூட என்ன ஆகும், டைம் ஆக டைம் ஆக டைம் ஆக இழுக்கும். இங்கே டைம் ஆக லூஸ் கொடுத்துச்சுன்னா என்ன ஆகும், மொத்த ப்ளவுஸுமே லூஸ் ஆகிடும். நமக்கு வந்து இந்த இடத்துல நல்லா ஃபிட்டிங்காக இந்த பட்டி பிடிச்சி கொடுத்தாதான் இந்த ப்ளவுஸ் வந்து சப்போர்ட் ஆகும். இந்த இடத்துல பிடிச்சி கொடுக்கலனா மொத்த ப்ளவுஸும் லூஸ் ஆகிடும். அப்போ இதுக்கு கொடுக்கக்கூடிய லைனிங் வந்து கொஞ்சம் திக்காக வச்சுக்கலாம். மென்ஸ் பேண்ட்டோட lining, sorry men's pant, pinafore skirt, dupatta, school துப்பட்டாவோட அதெல்லாம் வந்து கிடைக்கிற பீஸ் எல்லாம் ஒரு கவரில் போட்டு வச்சுட்டிங்கன்னா எப்போ வேணுமாலும் பட்டி கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி எதுவும் என்கிட்ட இல்லை. கேன்வாஸ், வெறும் கேன்வாஸை ஒரு லேயர், லைனிங் ஒரு லேயர், மெயின் ஒரு லேயர், இந்த மூணு மட்டும் ஞாபகம் வச்சு அதே போட்டுக்கலாம். ஓகேவா? சி ப்ளவுஸை பிடிச்சி மார்க் பண்ணுறது தான் மேட்ரு. இங்கே பாருங்களேன், நான் ப்ளவுஸை இப்படியே நான் மடித்தேன் வச்சேன்னா மெஷர்மெண்ட் வராது. நம்ம ப்ளவுஸை எடுக்கிறோம் இல்லையா, எடுக்கும் போதே இப்போ இந்த ஆம்ஹோலை நான் இங்கே பிடிச்சேன்னா இதெல்லாம் இழுத்து இழுத்து சரி பண்ணணும், இழுத்து அயன் பண்ணணும். அதாவது அந்த பொசிஷனுக்கெல்லாம் கரெக்டாக கொண்டு வரணும். நல்லா இப்படி இழுத்து வச்சு அயன் பண்ணி எங்கேயுமே க்ரீஸ் இல்லைன்னா தான் நீங்கள் சொல்கிற நம்பர் வரும். இல்லைன்னா அப்போ என்ன ஆகும், இழுக்காமல் நீங்கள் அயன் பண்ணிட்டீங்க, கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுருங்க, கொஞ்சம் வளவலன்னு ஆகிடுமா, அப்புறம் ஃபோல்டு பண்ணி அயன் பண்ணி அப்புறம் மெஷர்மெண்ட் எடுங்க, கரெக்டாக வரும். 2x2லாம். ஏன்னா 2x2லாம் ரொம்ப நிறைய வாட்டி போட்டு போட்டு அது ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி தான் இருக்கும். அப்படியே கொடுத்து நீங்கள் அப்படியே ஜஸ்ட் லைக் that வச்சிங்கன்னா வராது. நல்லா கையில் நம்மளே மேனுவலாக அதை இழுத்து சரி பண்ணி வச்சாதான் அது வரும். ஓகே, இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிராஸ் கட் ப்ளவுஸ். எப்படி கண்டுபிடிக்கணும் பாருங்கள், பிளெயினாக இருக்கா? ஆனால் ஒரு விஷயம் தெரியுதுங்களா, இந்த கிரெயின்ஸ் பாருங்கள், இந்த இப்படி போதா, இதுதான் கிராஸ். அது இந்த ஷோல்டரில் பாருங்கள், எதுவுமே தெரியாது, எதுவுமே தெரியல. ஆனால் இந்த ஷோல்டரில் பாருங்கள், கிராஸாக போதா. இது என்ன ஆகும்னா இன்னொன்று, இதை நான் எப்படி இழுக்கும் போது பாருங்கள், இங்கே ஒரு சுருக்கம் வருதா, நான் இப்படி இழுக்கிறேன், இங்கே சுருக்கம் வருதுங்களா? இந்த சுருக்கம் எல்லா கிராஸ் கட் ப்ளவுஸ்லேயும் வரும். இதே நான் கிராஸ் கட் ப்ளவுஸாக போட போகிறேன் வச்சுக்கலாம். இந்த டாப் பாயிண்ட் தெரியுதுங்களா, இதுதான் கிராஸ். இந்த பாயிண்ட் வர கிராஸில் என் ப்ளவுஸ் எப்படி வைக்கிறேன், சும்மா லைட்டாக டில்ட், கொஞ்சம் டில்ட் பண்ணாலே பாருங்கள், ஃபேப்ரிக் பயஸ் ஆயிடுச்சு, பயஸ் ஆயிடுச்சு. ஃபுல் கிராஸ் போடும்போது எப்படி ஆகும்? ரொம்ப இப்போ அந்த அவங்க சொன்னால வாயில் ப்ளவுஸு 2x2 இதெல்லாம் ஒரு ஒரு நேரத்துக்கு ஒரு ஒரு மாதிரி இழுத்து கொடுக்கும். அப்போ கிராஸ் கட் போட்டாங்கன்னா தண்ணியில் போட்டால் கூட இழுத்து போடும்போது இன்னும் ஃபிட்டிங் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து இந்த மாதிரி டிசைனர் பண்ணுறோம், ஆரி ஒர்க் பண்ணுறோம், அதுக்கெல்லாம் தயவு செஞ்சு கிராஸே போகக்கூடாது. It should be always on a straight cut blouse. இதை இப்படி கிராஸாக வச்சு இதில் வந்து நான் மெஷர் பண்ணி அப்படியே இந்த ஷோல்டர், ஆர்ம் டெப்த்.